காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக இந்த வாரம் தமது வளாகத்தின் முன் நடைபெற்ற போராட்டங்களுக்கு பதிலளிக்கப் போவதில்லை என்று கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் அப்பாவி மக்களை போராட்டத்தில் பங்கேற்க தூண்டியது மற்றும் நிதியுதவி செய்தது யார் என்பது ஒரு ரகசியமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போராட்டத்தில் பங்கேற்றிய பெரும்பாலான மக்களுக்கு எதற்கு அங்கு வந்தார்கள், ஏன் அங்கே இருந்தார்கள் என்பது கூட தெரியாது என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் அமைதியான மற்றும் சகோதரத்துவ மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் போராட்டங்களை நடத்துவது உட்பட எந்த ஒரு நடவடிக்கையிலும் பாகிஸ்தான் பங்கேற்க விரும்பவில்லை என்று செய்தி தொடர்பாளர் மேலும் கூறியுள்ளார். காஷ்மீரில் பஹல்கம் தாக்குதல் தொடர்பாக புதன்கிழமை மற்றும் நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகர் ஆலயம் முன் நடைபெற்ற போராட்டங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.